Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி சில முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் பேங்கிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இன்றைக்கி. இந்தியாவுடைய ரெண்டு முக்கியமான பேங்க்ஸ் வந்து வெவ்வேறு போஸ்டிங்ஸ்க்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல்ல நம்ம வந்து Punjab National Bank. So Punjab National Bank வந்து சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிஎம்பி பேங்க்கும் ஒரு சில போஸ்டிங்ஸ்க்காக கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, எவ்வளோ சேல்ரி, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ செஷனை ஃபுல்லாக லாஸ்ட் வர வாட்ச் பண்ணுங்கள். ஸோ முதல்ல Punjab National Bank. So Punjab National Bank வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது போஸ்டிங்ஸ்க்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணுறதுக்காக ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த முந்நூற்றி ஐம்பதுமே பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு கேட்டகரி, நிறைய கேட்டகரியில் வந்து ஜாப்ஸ், டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வந்து ஜாப்ஸ் இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா மொத்தம் முந்நூற்றி ஐம்பது போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. பட் இதில் என்னென்னா இதில் எக்ஸாம் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பேங்க் தான் முடிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? நிறையா பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. இல்லை கம்மியான பேர் தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்து இன்டர்வியூ வச்சு நான் பர்சன்ஸ் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சாறு கேட்டகரி ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து officer officer credit. So officer credit அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு தான் இருக்கிறதுலே அதிகமான வேக்கன்சி. ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது வேக்கன்சி அப்படிங்கிற இந்த கிரெடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கு வந்து போகுது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்து வேக்கன்சி வந்து இண்டஸ்ட்ரி ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து இருக்குது. தென் மேனேஜர், ஐடி மேனேஜர் அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வேக்கன்சியும், சீனியர் மேனேஜர் ஐடிக்கு அஞ்சு vacancy, then manager data scientist அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு மூணு, then senior manager data scientist அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து ரெண்டு, சைபர் செக்யூரிட்டி மேனேஜர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து அஞ்சு, சீனியர் மேனேஜர் சைபர் செக்யூரிட்டிக்கு அஞ்சு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது வேகன்சி. இதில் இந்த கிரெடிட் ஆஃபீஸருக்கு தான் அதிகமான வேகன்சி இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டெக்னிக்கல், ஸோ கொஞ்சம் ஐடி ரிலேட்டடான போஸ்டிங்ஸ். ஓகேவா? ஸோ இப்போது இதுக்கான முக்கியமான அந்த ஜாபுடைய ஸ்பிளிட்டப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். அதை வந்து பார்த்துக்கங்க. கேட்டகரி வைஸில் ஸ்பிளிட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இரநூத்தம்பது வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர், கிரெடிட் ஆஃபீஸர் இருக்கு இல்லையா, இதில் எஸ்சிக்கு வந்து முப்பத்தேழு போஸ்டிங் இருக்குது, எஸ்டிக்கு வந்து பதினெட்டு, ஓபிசிக்கு வந்து எண்பத்தி ஏழு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து இருபத்தி அஞ்சு, அன்ரிசர்வ்க்கு வந்து நூற்றி மூணு. இதுதான் வந்து இந்த ஓவராலாக வந்து ஸ்பிளிட் அப். ஸோ மீதிக்கு எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த முந்நூற்றம்பது போஸ்டிங்கில் அதிகமாக இருக்கிறது ஆஃபீஸர் கிரெடிட்டு, அதே மாதிரி இண்டஸ்ட்ரி ஆஃபீஸர், இந்த ரெண்டு போஸ்டிங்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமான வேகன்சி வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதோடைய முக்கியமான டேட் சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா மார்ச் மூணாம் தேதியே இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அப்ளை பண்ணாதவங்க இப்போவே வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. கடைசி தேதி வந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரை. ஸோ மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரை கடைசி டேட் இருக்குது. ஸோ லாஸ்ட் மினிட் வரை வெயிட் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா இப்போது எல்லா எக்ஸாமுமே இப்போது ரீசெண்டாக போன மாதம் வந்து நடந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரி எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வந்து அப்ளை பண்ணும்போது கடைசி நாள் அந்த அப்ளிகேஷன் டேட்டு கடைசி நாள் வந்து சர்வர் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் கடைசி வரை வெயிட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலைஸ் பண்ணல. எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஏப்ரல்லையோ இல்லை மேலேயோ வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ஒன்று ஏப்ரல் அடுத்த மாதமே வந்து வந்துடலாம், அப்படி இல்லைன்னா மே மாதம் வந்து வரலாம். இதை பஞ்சாப் நேஷனல் பேங்க் தான் வந்து முடிவு வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலாம் தேதி தான் கடைசி நாள். ஸோ மறக்காமல் எல்லாரும் அதுக்குள்ளே அப்ளை வந்து பண்ணிடுங்க. இந்த இதை பொறுத்தவரை சில எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாஸ் இருக்குது. இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை இதுக்கு சில கல்வி தகுதி, சில வயது தகுதி, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு இந்த கிரெடிட் ஆஃபீஸர், இந்த ஆஃபீஸர் போஸ்டிங் இருக்கு இல்லையா, ஆஃபீஸர் கிரெடிட் ஆஃபீஸரும் சரி, அதே மாதிரி இண்டஸ்ட்ரி ஆஃபீஸர், இந்த ரெண்டு ஆஃபீஸர் போஸ்டிங்குமே பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு ஆயிருக்கணும். ஸோ எத்தனை இருபத்தோரு வயசு ஆயிருக்கணும், பதினெட்டு வயசுலாம் கிடையாது, இருபத்தி ஒரு வயசு வந்து மினிமம் ஆயிருக்கணும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது வயசு வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த manager posting, so I T, datas, அந்த மாதிரி மேனேஜர் போஸ்டிங் இருந்துச்சு இல்லையா, இந்த மேனேஜர் போஸ்டிங்ஸ்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு மினிமம் இருபத்தி அஞ்சு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசு இந்த கேட்டகிரிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து ஆயிருக்கணும். அதே மாதிரி சீனியர் மேனேஜருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வந்து ஆயிருக்கணும். இது எல்லாமே வந்து எந்த கேட்டகிரி, ஜென்ரல் கேட்டகிரிக்கான வயது வரம்புகள். ஓகேவா? இதே இது நீங்கள் மித்த கேட்டகிரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகிரியில் இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஓபிசி கேட்டகிரியில் இருந்தீங்க அப்படின்னா மூன்று வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்குது. தென் டிசேபிள் கேட்டகிரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் எந்த கேட்டகிரி இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி, எந்த கேட்டகிரி, அதே மாதிரி நீங்கள் என்ன போஸ்டிங்கை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போது இந்த போஸ்டிங்கில் சில போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ எதெல்லாம் வந்து சீனியர், எதெல்லாம் சீனியர் மேனேஜர், இந்த மாதிரி சீனியர் லெவல் போஸ்டிங் இருக்கோ அந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து இந்த கிரெடிட் ஆஃபீஸர், அதுக்கப்புறமா வந்து இண்டஸ்ட்ரி ஆஃபீஸர், இந்த போஸ்டிங்ஸ்லாம் வந்து எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் வந்து தேவை கிடையாது. அதேமாதிரி ஐடி மேனேஜராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அதேமாதிரி ஐடியோடைய சீனியர் மேனேஜருக்கு மூணு வருஷம், அதுக்கடுத்து டேட்டா சயின்டிஸ்ட் மேனேஜருக்கு வந்து ரெண்டு வருஷம், டேட்டா சயின்டிஸ்டோட சீனியர் மேனேஜருக்கு மூணு வருஷம். ஸோ மேனேஜர் போஸ்டிங்க்கு ரெண்டு வருஷம் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சீனியர் மேனேஜர் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மூன்று வருஷம் வந்து வேலை வந்து பார்த்துருக்கணும். ஓகேவா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இந்த எதை பேஸ் பண்ணினா மார்ச் ரெண்டாயிரத்தி மார்ச் இருபத்தி நாலு அந்த அப்ளிகேஷன் முடிகிற நாள் இருக்குல்ல, மார்ச் ரெண்டாயிரத்தி மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட் படி நீங்கள் ரெண்டு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ வந்து அப்ளிகே வேலை வந்து பார்த்துருக்கணும். ஸோ நீங்கள் சீனியர் மேனேஜர்னால் மூணு வருஷம், இல்லை வெறும் மேனேஜர் போதும் அப்படின்னா ரெண்டு வருஷம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை அந்த ஆஃபீஸர் கிரெடிட் இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து எம்பிஏ, அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து சிஏஓ இல்லை எம்ஏஓ இல்லை எம்பிஏஓ வந்து பண்ணியிருக்கணும். மீதி எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து நீங்கள் பிடெக், ஸோ எல்லா எல்லா போஸ்டிங்குமே நீங்கள் வந்து இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ இன்ஜினியரிங் தான் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். இப்போ சைபர் செக்யூரிட்டினா அது கண்டிப்பாக நீங்கள் சைபர் செக்யூரிட்டி இன்ஜினியரிங் தான் வந்து படிச்சிருக்கணும். ஓகே, ஸோ அந்த அந்த சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்ட்டுக்குல மேனேஜர் லெவல் போஸ்ட்டுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிராஜுவேஷன் படிச்சிருந்தா போதும். ஆனால் சீனியர் மேனேஜர் லெவல் போஸ்டிங் இருக்கு இல்லையா, சீனியர் மேனேஜர் லெவல், இந்த சீனியர் மேனேஜர் போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் எம் எம்டெக் எம்எஸ்சி இந்த மாதிரி யூ பிஜியும் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், அந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த எக்ஸாம் வந்து எப்படி என்ன ப்ராசஸில் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல. இது எல்லாமே வந்து எதை பேஸ் பண்ணி தான் நடக்கும் அப்படின்னா எத்தனை பேர் வந்து அப்ளிகேஷன் போடுறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நடக்கும். ஸோ இப்போ நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க, நிறையா பேர் வந்து அப்ளிகேஷன் போடுறாங்க அப்படின்னா எக்ஸாமுடைய ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் எக்ஸாம் நடத்துவாங்க. அதே மாதிரி இன்டர்வியூ, இந்த ரெண்டு ஸ்டேஜ் நடக்கும். ஒன்று ஆன்லைனில் நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து நடத்துகிற எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கு இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீசனிங் இருக்கும். ரீசனிங்கில் இருபத்தஞ்சு மார்க்குக்கு இருபத்தஞ்சு கொஷின் இருபத்தஞ்சு மார்க். ஓகே, ரீசனிங் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து இங்கிலீஷ் இருக்கும். இங்கிலீஷ் வந்து இருபத்தஞ்சு, அதே மாதிரி இருபத்தஞ்சு மார்க். அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கும். என்னது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் வந்து இருக்கும். இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடுக்கு வெயிட்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி. எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னா மொத்தம் ஐம்பது மார்க்கு. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் எவ்வளோ மார்க்கு, மொத்தம் ஐ மொத்தம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூக்கு வந்து ஐம்பது மார்க் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்த ஒரு பேப்பர் என்னென்னா ப்ரொஃபஷனல் நாலேஜ். ப்ரொஃபஷனல் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்கும். இந்த பேப்பரில் நீங்கள் என்ன டிகிரியோ, நீங்கள் வந்து என்ன இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க, இப்போ ஆஃபீஸர் கிரெடிட் அப்படின்னா அதுக்கானது, இல்லை இண்டஸ்ட்ரினா அதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி வந்து தப்பாக போட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கேள்வியை தப்பாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து கம்மி பண்ணுவாங்க. பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு கம்மி வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் நெகட்டிவ் மார்க்கிங் பார்த்து நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதணும்.
சப்போஸ் நான் ஃபஸ்ட்டு சினாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸில் எக்ஸாம் நடக்கும். சப்போஸ் அப்ளிகேஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, மொத்தம் இந்த எழுபத்தெட்டு போஸ்டிங்ஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எழுபத்தில் முந்நூற்றம்பது போஸ்டிங் ஆயிடுச்சு, முந்நூற்றம்பது போஸ்டிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க, ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் தான் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூக்கு வந்து உங்களை கால் ஃபார் பண்ணுவாங்க. உங்களை அப்ளிகேஷனை பார்த்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூக்கு வந்து கால் ஃபார் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ கால் ஃபார் பண்ணிவிட்டு உங்களுக்கு டேரெக்டாக ஒன் டு ஒன் இன்டர்வியூ மட்டும் வச்சு அந்த இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? So first stage start short list பண்ணி உங்களுக்கு கூப்பிடுவாங்க. எல்லாத்தையும் கூப்பிட மாட்டாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அதில் எலிஜிபிள் கேண்டிடேட் மட்டும் கூப்பிட்டுட்டு அடுத்த அதுக்கு அடுத்து ரெண்டாவது ரவுண்டில் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்போது ரெண்டு ப்ராசஸில் இன்னும் எது அப்படிங்கிறது ஃபைனல் நமக்கு தெரிய வரல. ஸோ அடுத்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பிஎன்பியோடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். ஸோ பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்கு இல்லையா, பஞ்சாப் நேஷனல் பேங்கோடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போய்க்கோங்க. போனதுக்கப்புறமா நீங்கள் லாகின் வந்து பண்ணணும். உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில் இருக்கு இல்லையா, நேமு, மொபைல் நம்பரு, ஜெண்டர், இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி உங்களுடைய பேசிக்கான டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணிக்கணும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் டாக்குமெண்ட், உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுடைய சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து education certificate, caste certificate, then experience. நீங்கள் சீனியர் மேனேஜர், மேனேஜர் இது ரெண்டு போஸ்டிங்க்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கன் கம்பல்சரி வேணும். ஸோ அப்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணி இது பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையாக தான் வச்சுருக்காங்க. இந்த எக்ஸாம்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் ஹையாக தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னா, அதே இது நீங்கள் எஸ்சி, எஸ்டி இல்லை டிசேபிள்டு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி தான். நீங்கள் general, O B C, economically weaker section, general category, O B C, economically weaker section, இந்த மூணு கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூ ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி. அதே இது எஸ்சி, எஸ்டி தென் டிஃப்ரெண்ட் லேபிளில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி தான். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இது பண்ணிவிட்டு மறக்காமல் ரிசிப்ட் வந்து டவுன்லோட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ஃபார்மையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு முக்கியமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய tenth and twelfth mark list compulsory. Tenth and twelfth mark list வந்து கம்பல்சரியாக வேணும். இந்த tenth and twelfth mark list தான் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபாக எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டும் mark sheet, degree certificate, mark sheet இது ரெண்டும் வந்து நீங்கள் பேப்பர் அப்லோட் வந்து பண்ணணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட், நீங்கள் என்ன கேஸ்ட்டோ, நீங்கள் ஓபிசி இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற அந்த கேட்டகிரிக்கு கீழே அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்து வேணும். தென் கவர்மெண்ட்டோடைய ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டோ இல்லை பேன் கார்டு, அந்த மாதிரி கவர்மெண்டோடைய ஐடி ப்ரூஃப் வந்து வேணும். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எந்த ஏதாச்சும் நீங்கள் அப்ளை பண்ண போகிற ஜாப்க்கு வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அப்படின்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து வேணும். இது எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஸோ சென்டரை பொறுத்தவரை மேஜரான எல்லா சிட்டிலையுமே டெல்லி, மும்பை, அதுக்கப்புறம் வந்து சென்னை, கொல்கட்டா, பெங்களூர், ஹைதராபாத், லக்னோ, சண்டிகர், பாட்னா, ஜெய்ப்பூர் இந்த மாதிரி இந்தியாவுடைய முக்கியமான சிட்டிஸில், ஸோ இந்தியாவுடைய முக்கியமான எல்லா சிட்டிஸ்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து இருக்குது. ஸோ சென்னையிலையும் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த போஸ்டிங் நம்ம ஏன்னா எந்த இல்லை எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த போஸ்டிங்கான சேலரி எவ்வளோ அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். ஸோ இந்த போஸ்டிங்கான சேலரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் ஜாப்ஸ்க்கும் வந்து வேரி ஆகும். நம்ம இதிலே வந்து மொத்தம் மூணு கேட்டகரி ஜாப் வந்து பார்த்துருக்கோமா. ஒன்று ஆஃபீஸர் கேட்டகரி, தென் மினிஸ்டர், அதுக்கடுத்து வந்து சீனியர் மினிஸ்டர் அப்படிங்கிற மூணு கேட்டகரி இருக்கு இல்லையா. இதில் எந்த இதுக்கு வந்து அதிகமான சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னா இந்த senior manager category. Okay, senior manager கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் வரை ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது மேனேஜர் கேட்டகரியில், அதே இது நீங்கள் மேனேஜர் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூற்றி மூணாயிரம் எவ்வளோ தொண்ணூற்றி மூணாயிரம் வரை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆஃபீஸர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு எண்பத்தி அஞ்சாயிரம். ஸோ மினிமமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ் கேட்டகரியில் போகிற போகும்போது உங்களுக்கு எண்பத்தி அஞ்சாயிரம் வந்து சேல்ரி கொடுக்குறாங்க. அதே இது சீனியர் மேனேஜர்லாம் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தை தாண்டி வந்து சேல்ரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வெறும் சேல்ரி மட்டும் கிடையாது, இது இல்லாமல் உங்களுக்கு ஹவுசிங் அலோன்ஸு, அந்த அலோன்ஸ், இந்த அலோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அலோன்ஸஸும் வந்து கொடுப்பாங்க. அலோன்ஸ் இந்த நம்மளுடைய சேல்ரி போக எக்ஸ்ட்ரா நிறையா பெனிஃபிட்ஸும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஜாபு. ஓகேவா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது இந்த ஜாப்குள்ளே நீங்கள் போகும்போது உங்ககிட்ட அக்ரிமெண்ட் வந்து போடுவாங்க. நீங்கள் பாண்டு சைன் பண்ணிட்டு தான் இந்த ஜாப்குள்ளே நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த கேட்டகரி வைஸ், ஸோ இதில் அந்த சீனியர் மேனேஜர் மேனேஜர் கேட்டகரி இல்லையா, அந்த ஜாப்லேருந்து நீங்கள் வந்து வெ வெளியே போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், மூணு மூணு லட்ச ரூபா பாண்டு. ஸோ பாண்டோட ரேட் வந்து மூணு லட்ச ரூபா. அந்த மூணு லட்ச ரூபாய் நீங்கள் பிரேக் பண்ணிட்டு வந்து போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷம். ஸோ ஒன்று அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த கம்பெனியில் வேலை பார்க்கணும். அப்படி இல்லையா கம்பெனிக்கு நீங்கள் மூணு லட்ச ரூபாய் காம்பன்சேஷன் கொடுத்துட்டு நீங்கள் அந்த கம்பெனி விட்டு வெளியே போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் மேனேஜர் கேட்டகரியில் சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு வருஷம் தான். உங்களுக்கு வந்து மூணு வருஷம் தான். அப்படி இல்லைன்னா பாண்டை பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா அமௌண்ட்டு ரெண்டு லட்ச ரூபாய் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதே இது நீங்கள் நார்மலாக இந்த ஆஃபீஸர் கேட்டகரியில் சேர்றீங்க அப்படின்னா இதுக்கும் வந்து மூணு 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 வருஷம் வந்து வேலிடிட்டி, மூணு வருஷம் வந்து பாண்டு போடுறாங்க. நீங்கள் அந்த பாண்டை பிரேக் பண்ண அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பாண்டோடைய முக்கியமான விஷயம். ஸோ இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கே பஞ்சாப் நேஷனல் பேங்க்குடைய இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா போஸ்டிங்குமே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ சேலரி வருது அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட சேலரி வந்து வருது. அதே மாதிரி நீங்கள் சீனியர் மேனேஜர்லாம் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நிறையா போஸ்டிங் வந்து போகலாம். உங்களுடைய க்ரோத்தும் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த பேங்க்கில் பேங்க் அப்ளை பண்ணலான்றீங்களோ அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் வந்து பேங்கிங் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிடலாம். பட் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் சப்ஜெக்ட் மட்டும் இருக்குது, அதுக்கு ரொம்பலாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் ஆல்ரெடி டெக்னிக்கலில் நீங்கள் காலேஜ்லாம் படிக்கும்போது டெக்னிக்கல் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி நீங்கள் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை வந்து பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம இன்னொரு பேங்க்கோடைய நோட்டிஃபிகேஷன், இன்னொரு முக்கியமான பேங்க்கோடைய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன பேங்க் அப்படின்னா Tamil Nadu Mercantile Bank. So Tamil Nadu Mercantile Bank அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தலைமையிடமாக கொண்ட ஒரு பேங்க் தான் வந்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். ஸோ இந்த பேங்க்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடியில் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சில முக்கியமான போஸ்டிங்க்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த போஸ்டிங்கோட பேர் என்ன அப்படின்னா சீனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ். என்ன posting? Senior customer service executive அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கும், சீனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கும் வந்து ரீசெண்டாக தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இதை பொறுத்தவரை இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரை இதோட ஜாப் டைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கோடைய சீனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ். என்னது ஜாப் டைட்டில் வந்து சீனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிறது தான் இந்த ஜாப் டைட்டிலுடைய பேர். ஸோ மொத்தம் எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு வேகன்சி. எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க? ஒன் டூ ஃபோர், நூற்றி இருபத்தி நாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபோடைய ஜாப் லொக்கேஷன், இந்த ஜாபோடைய ஜாப் லொக்கேஷன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் எங்கே வேணாலும் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து போடலாம். ஸோ இந்த இடம் அந்த இடம் தான் இல்லை, இந்தியாவில் எங்கே வேணாலும் ஜாப் போடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. டிஎம்பியோடைய பிரான்ச்சஸ் வந்து இந்தியாவில் எக்கச்சக்கமான இடத்துல இருக்குது. அதில் எங்கே வேணாலும் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து ஜாப் வந்து போடலாம். ஸோ இப்போது இந்த வேகன்சியோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு பதிமூணு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து இருபது, தென் எஸ்சிக்கு வந்து பதினாறு, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேகன்சி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் ஸ்டேட் வைஸ் வேகன்சியும் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் ஸ்டேட் வைஸ் வேகன்சியும் வந்து இருக்குது. ஸோ முதல்ல ஆந்திரா. ஸோ ஆந்திராவில் எவ்வளோ வேகன்சி அப்படின்னா ஆந்திராவுக்கு வந்து இருபத்தி ஒரு வேகன்சி. ஸோ ஆந்திராவுக்கு வந்து இருபத்தி ஒரு வேகன்சி வந்து இருக்குது. அதே மாதிரி அசாமுக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி தான். ஆந்திராவுக்கு வந்து இருபத்தொன்று, அசாமுக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. தென் குஜராத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்துக்கு முப்பத்தி நாலு வேகன்சி வந்து இருக்குது. தென் ஹரியானாவுக்கு ரெண்டு வேகன்சி. அதுக்கடுத்து கர்நாடகாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதிமூணு வேகன்சி வந்து இருக்குது. தென் கேரளாவுக்கு ரெண்டு, மத்திய பிரதேசத்துக்கு ரெண்டு, மகாராஷ்டிராவுக்கு இருபத்தி ரெண்டு இருக்குது. ராஜஸ்தானுக்கு வந்து மூணு, தெலுங்கானாவுக்கு வந்து பதினெட்டு, உத்தரகாண்ட் ஒன்று, வெஸ்ட் பெங்கால் ஒன்று, அந்தமான் நிக்கோபார் ஒன்று, தாத்ரா நாகர் ஹவேலி ஒன்று. தமிழ்நாட்டுக்கு இதில் எந்த வேகன்சியும் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இதில் கொடுத்துருக்க ரீஜன்லேருந்து அப்ளை பண்ணணும். பட் ஒவ்வொரு ரீஜன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த ரீஜனுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கற்றுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆந்திராவுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெலுங்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் குஜராத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க, குஜராத்துடைய வேகன்சி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு குஜராத்தி மொழி வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மொழிகள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் அந்த பர்டிகுலர் ஜோனில் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான முக்கியமான டேட் என்ன அப்படின்னா, எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியே. ஸோ பிப்ரவரி இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. மார்ச் பதினாறாம் தேதி. எப்போது? மார்ச் பதினாறாம் தேதி அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தினம். ஸோ அதனால் சீக்கிரமே வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு இன்னும் வந்து ஒரு பத்து நாள் கூட கிடையாது மா அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் மார்ச் பதினாறாம் தேதி அப்ளை வந்து பண்ணிடுங்க. அட்மிட் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாமுக்கு ஒரு ஏழுலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி ஏழுலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி வரும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து அனுப்புவாங்க. நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இந்த வெப்சைட்டை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ அதேமாதிரி எக்ஸாமுக்கான டேட்டு வந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் வந்து நடக்கும். அதே மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே. ஸோ அடுத்த மாதம் வந்து எக்ஸாம் நடக்கும் போது அதுக்கு அடுத்த மாதமே என்ன பண்ணிடுவாங்க, ஏன்னா இது எல்லாமே ஆன்லைன் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து முடிச்சிருவாங்க. நம்ம அந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த மாதிரியான எக்ஸாம்னால தான் எக்ஸாம் தான் வந்து நம்ம டிஸ்கிரிப்டிவாக இல்லை ஆஃப்லைனில் எழுதுறதுனால இது எவால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் இந்த பேங்கிங் எக்ஸாம் எல்லாமே வந்து ஆன்லைனில் தானே நடத்துகிறாங்க. ஸோ அதனால் நமக்கு எக்ஸாம் முடிஞ்சு ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ ஒன்ஸ் வந்து ரிசல்ட் முடிஞ்ச ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா இன்டர்வியூ வந்து வரும். ஸோ இன்டர்வியூ வந்து உங்களுக்கு மே மாதம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்டர்வியூ. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு ஜாப் போஸ்டிங் எல்லாமே எப்போ கிடைக்கும்? ஒன்று ஜூனில் இல்லைனா ஜூலையில். ஸோ ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு போஸ்டிங் வேணும் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். ஸோ கடைசி நாள் எப்போ? கடைசி நாள் வந்து மார்ச் பதினாறாம் தேதி ஆரம்பித்தது. பிப்ரவரி இருபத்தெட்டுலேயே அப்ளிகேஷன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? ஸோ அதனால் சீக்கிரம் வந்து எல்லாரும் அப்ளை வந்து பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முதல்ல முப்பது வயசு நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் முப்பது வயசு வந்து பூர்த்தியாக இருக்கணும். அதே மாதிரி இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம், அதே மாதிரி ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு வருஷம், தென் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இந்த எக்ஸாம்ஸில் வந்து இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணும்போது ஏஜ் ரிலாக்ஸேஷனை சூஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனி டிகிரி, ஆர்ட்டாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு டிகிரி, எனி டிகிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். முக்கியமாக அந்த படித்தது வந்து நீங்கள் ரெகுலரில் மட்டும்தான் படிச்சிருக்கணும். ஓகேவா? சொல்கிற படித்தது வந்து ரெகுலரில் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி கிராஜுவேஷனில், ஸோ கிராஜுவேஷனில் உங்களுடைய டோட்டல் உங்களுடைய அந்த கட் அந்த இது இருக்கு இல்லையா பர்சன்டேஜ், ஸோ பர்சன்டேஜ் வந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து மார்க் கம்பல்சரி வாங்கியிருக்கணும். ஸோ அறுபது பர்சன்டேஜ் கீழே இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் முக்கியமான டீட்டெயில், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த எக்ஸாமுக்கான ரிட்டன் ப்ராசஸ், இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா first online written exam. So முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் நீங்கள் ஆன்லைனில் எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆன்லைன் அப்படிங்கிறது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்குது இல்லையா, மித்த ஐபிபிஎஸ் அதே மாதிரி எஸ்பிஐ இந்த மாதிரி பேங்க் எக்ஸாம்லாம் வந்து ஆன்லைனில் டெஸ்ட் நடத்துகிறாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒன்ஸ் ஆன்லைன் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து வந்து பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதே மாதிரி பர்சனல் இன்டர்வியூ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து மூன்றாவதாக உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னா ஃபைனலாக நீங்கள் செலக்ட் ஆகிடலாம். ஸோ இதான் வந்து எக்ஸாமுக்கான ப்ராசஸ்ஸு. ஸோ இப்போ இந்த எக்ஸாமில் என்னென்ன பேட்டர்ன் இருக்குது, எக்ஸாமில் என்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ எக்ஸாமை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு ஜென்ரல் அவேர்னஸ், உங்களுக்கு வந்து ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக் இருக்கும். இதில் உங்களுக்கு இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க, இருபத்தஞ்சு மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு செக்ஷனை அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு மதிப்பெண்கள், பதினஞ்சு நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. ஓகே, கொஷின் வந்து ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த லாங்குவேஜ்லேயும் கொஷின் வந்து இருக்காது. ஸோ ஜென்ரல் அவேர்னஸில் உங்களுக்கு டாப்பிக்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸ்டாட்டிக் ஜிகே இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து இதில் கேட்பாங்க. ஸோ இப்போ இருபத்தஞ்சு கேள்விகள், இருபத்தி அஞ்சு மதிப்பெண். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் இது வந்து நடக்கும். இது முப்பது மார்க். ஸோ இங்கிலீஷ் வந்து முப்பது மார்க்குக்கு முப்பது கொஷின் வந்து கேட்பாங்க, முப்பது கொஷின் கேட்பாங்க. அதில் ஒவ்வொரு கொஷினுக்குமே ஒரு மார்க்கு. ஸோ எத்தனை மார்க், மொத்தம் வந்து முப்பது மார்க்கு. ஸோ இதுக்கான டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருபது நிமிஷம் வந்து எது கொடுக்குறாங்க, இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதோட கொஷின் முழுக்க முழுக்க உங்களுக்கு இங்கிலீஷில் தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்து reading compre reading and computer aptitude, reading and computer aptitude அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இது இதுக்கு வந்து மொத்தம் முப்பது மதிப்பெண்கள், மொத்தம் முப்பது கொஷின்ஸு. ஸோ மொத்தம் முப்பது மதிப்பெண்கள். அதுக்கு அடுத்து quantitative ability. So quantitative ability அப்படிங்கிறதுல நமக்கு அந்த ஆப்டிடியூட் இருக்குல்ல, ஸோ அதே மாதிரியான ஒரு இது என்னென்னா அந்த குவான்டிடேட்டிவ் எபிலிட்டி அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க்கு, இருபத்தி அஞ்சு கேள்விகள். ஸோ இருபத்தஞ்சு மார்க்கு, இருபத்தஞ்சு கேள்விகள், மேக்ஸ் தான் அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து மேக்ஸ் தான் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு நிமிஷம். ஸோ அடுத்து மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நூற்றி ஐம்பது மா கொஷின்ஸ், மொத்தம் நூற்றம்பது கொஷின்ஸு, நூற்றம்பது மார்க்கு, ரெண்டு மணி நேரம் தான் எக்ஸாம் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. Point two five percentage, one fourth வந்து என்னது இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபைனலாக வந்து இந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது, எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, அதில் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து கட் ஆஃப் வந்து டிஎம்பி வந்து போடுவாங்க. அந்த கட் ஆஃபை யார் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ அடுத்து நீங்கள் ஒன்ஸ் ஒன்ஸ் வந்து யார் யாரெல்லாம் நல்லா வந்து ப்ரிலிம்ஸில் ரிட்டன் எக்ஸாமில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ அவங்கள அடுத்த ரவுண்டுக்கு, ஸோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, அடுத்த ரவுண்டுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இந்த அடுத்த ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் இன்டர்வியூ. இந்த அடுத்த ரவுண்டு என்ன பர்சனல் இன்டர்வியூ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட், யார் யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட் ரவுண்டுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ இதில் பேசிக்கான விஷயங்களை பற்றி கேட்பாங்க. ஸோ ஃபைனலாக இதில் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் T M B career website, Tamil Nadu Mercantile பேங்கோடைய carrier வெப்சைட்டுக்கு போ போ போனீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் பற்றின நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், போயிட்டு Create an account. So create account கொடுத்து உங்களுடைய பேசிக்கான நேமு, மொபைல் நம்பர், இந்த மாதிரி பேசிக்கான நம்ம சைன் அப் பண்ணுறதுக்கான டீட்டெயில் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து சைன் அப் வந்து பண்ணிக்கோங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய எல்லா எல்லா பேசிக்கான டேட்டா வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், அப்டேட் பண்ணணும். அதேமாதிரி முக்கியமான document, so passport size photo, signature, முக்கியமாக இதில் வந்து தம் இம்ப்ரெஷன் வந்து கேட்குறாங்க, தம் இம்ப்ரெஷன், அதுக்கடுத்து ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் வந்து பண்ணணும். இது ஒவ்வொன்றும் இப்போ தம் இம்ப்ரெஷன் எப்படி வைக்கிறது, அதே மாதிரி ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிற எல்லாமே வந்து அப்ளிகேஷன்லேயே ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொஞ்சம் வந்து படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ், இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். ஸோ ஆயிரம் ரூபாய் தான் வந்து இந்த எக்ஸாமுக்கான fees plus fees plus tax. ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் இதுக்கான டேக்ஸும் வந்து பே பண்ணணும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து பிரிண்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஹால் டிக்கெட் நீங்கள் எடுத்து எடுக்கும் போது கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷனோட நம்பர் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னா உங்களுடைய பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது மார்க் ஷீட். ஸோ பத்தாவது பன்னெண்டாவது மார்க் ஷீட் வந்து தேவை. இந்த பத்தாவது பன்னெண்டாவது மார்க் ஷீட்டில் டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த பத்தாவது பன்னெண்டாவது மார்க் ஷீட்டை தான் என்ன பண்ணுவாங்க, டேட் ஆஃப் பெர்த்துக்கான ப்ரூஃபாக, உங்களுடைய பெர்த் ப்ரூஃபாக வந்து இதை தான் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து உங்களுடைய கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட். ஸோ கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டோ இல்லை உங்களோட மார்க் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த மார்க் லிஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் தேவை, ஏன்னா ஓபிசி எஸ்சிஎஸ்டிக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட டிசேபிள்டுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கம்பல்சரி வந்து நீங்கள் கவர்மெண்ட்டோட ஒரு ஐடி ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் கவர்மெண்ட்டுடைய ஐடி ப்ரூஃப் வந்து கம்பல்சரி வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து address proof of state applied for, நீங்கள் சப்போஸ் தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்நாடுக்கான அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இல்லை நீங்கள் ஆந்திரா ரீஜனுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். நீங்கள் எந்த ரீஜனில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ரீஜனுக்கான அப்ளை ப்ரூஃப் வந்து கொடுக்கணும், அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து எக்ஸாம் சென்டர். ஸோ எக்ஸாம் சென்டரை பொறுத்தவரை ஒரு சில இடத்துல தான் வந்து எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக விஜயவாடா குண்டூர், விஜயவாடா குண்டூரில் இருக்குது. அதுக்கு அடுத்து சூரத்தில், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், இந்த மாதிரி ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்குது. எப்போவுமே எல்லா எந்த எக்ஸாமாக நடந்தாலும் எந்த எக்ஸாம் நடந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் சென்னையில் தமிழ்நாட்டில் சென்னையில் கண்டிப்பாக வந்து சென்டர் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல, நம்ம என்ன பண்ணிக்கலாம், தமிழ்நாட்டில் இந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு என்னென்ன சென்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த போஸ்டிங்க்கான சேலரி, இந்த கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கான சேலரியை பொறுத்தவரை ஸோ பேசிக் பே வந்து உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா மாதத்துக்கு வந்து பன்னெண்டாயிரரூபா. ஸோ பன்னெண்டாயிரரூபா வந்து பேசிக் பே வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு அலோன்ஸு இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே, அலோன்ஸு, சிடிசி இதெல்லாமே ஃபஸ்ட் ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஃபைனலாக வந்து உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு எம்ப அறுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் இந்த ஜாப் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரி வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கான லாஸ்ட் டேட் வந்து மார்ச் பதினாறாம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ மார்ச் பதினாறுக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். Thank you guys, thank you.